நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
Minjur L C பதினாறு ரயில்வே கேட் மேம்பால பணிகளும் போடப்படாத சுரங்கப்பாதையும் பற்றிய ஒரு விளக்கம். மீஞ்சூர் அனைத்து வியாபாரிகள் பொதுநல சங்கத்தின் சார்பாக சில ஆண்டுகளுக்கு முன்பாக இதுபோன்ற இந்த மேம்பால பணிகளுக்காகவும் சுமார் நாற்பது பஞ்சாயத்துகளை கொண்டுள்ள கிராமங்களிலிருந்து வருகை தருபவர்கள் இந்த எல்சி பதினாறு கேட் வழியாகத்தான் மீஞ்சூர் பஜார் வீதிக்கு வர வேண்டும் என்ற சூழ்நிலை இருப்பதினால் இந்த மேம்பால பணிகளை துரிதப்படுத்திட வேண்டும் என்று அப்போதிருந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு எங்களது மீஞ்சூர் அனைத்து வியாபாரிகள் பொதுநல சங்கத்தின் சார்பாக பல முறை கோரிக்கை மனுவினை அளித்துள்ளோம். சுமார் பனிரெண்டு ஆண்டுகளாக இந்த பணிகள் நடைபெற்று வருகிறது. தற்போது மிகவும் இக்கட்டான சூழ்நிலைக்கு இப்பகுதி பொதுமக்களும் கல்விக்கூடங்களுக்கு செல்கின்ற மாணவ செல்வங்களும் பாதிக்கப்பட்டுள்ள நிலை இருக்கின்றது. இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மாறிவிட்டார்கள். கடந்த முறை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த முனைவர் திரு கே ஜெயக்குமார் எக்ஸ்எம்பி அவர்கள் இந்த ரயில்வே பகுதியினுடைய பாலத்தை துரிதப்படுத்த பல முறை ஆய்வுக்கு வந்திருந்தார்கள். ஒரு முறை அவர்கள் கள ஆய்வு செய்யும் பொழுது ஏற்கனவே இங்கே சுரங்கப்பாதை அமைப்பதற்காக கான்கிரீட் ஸ்லாபுகள்லாம் அமைக்கப்பட்டு விட்டன, ஆனால் சுரங்கப்பாதை அமைக்கவில்லையே என்று தென்னக ரயில்வே டிஆர்எம் அவர்களிடத்தில் தொலைபேசியில் கேட்டார்கள். அவர் ஏதோ அதற்கு பதில் சொல்லி இருக்க வேண்டும். பிறகு எங்களுக்கு விளக்கம் தரப்பட்டது, மேம்பால பணிகள் நிறைவு பெறாமல் சுரங்கப்பாதை அமைப்பது சாத்தியமில்லை என்று ரயில்வே துறை அதிகாரிகளால் எங்கள் சங்கத்திற்கும் எங்கள் நிர்வாகிகளுக்கும் நேரடியில் சென்று கேட்கும் பொழுது சொல்லப்பட்டது. தற்போதைய நிலை என்னவென்று சொன்னால், இந்த மேம்பால பணிகளை துரிதப்படுத்த வேண்டும் என்பது எங்கள் வியாபாரிகள் சங்கத்தின் கோரிக்கையாகவும் இருக்கிறது. காரணம், மீஞ்சூர் காவல் நிலையம் அருகில் இருக்கின்ற வண்டலூர் வெளிவட்ட சாலையினுடைய விரிவாக்கத்திற்காக தற்போது மீஞ்சூர் காவல் நிலையத்திலிருந்து நந்தியம்பாக்கம் ரயில் நிலையம் வரை சுமார் இருபது கான்கிரீட் தூண்கள் ஆறு மாத காலத்திற்குள்ளேயே நிறைவு செய்யப்பட்டு பணிகள் துரிதமாக நடக்கிறது. ஆனால் இந்த காட்டூர் சாலையிலிருந்து போகின்ற ரயில்வே கேட்டுக்கு நான்கு ஐந்து தூண்களை வைப்பதற்கு பத்தாண்டு காலம் ஆகியிருக்கிறது. ஆமை வேகத்தில் இந்த பணிகள் நடைபெற்று வருகின்றன. தற்போது இன்னொரு சிக்கல் இருப்பதாகவும் நாங்கள் அறிகிறோம். அதாவது காட்டூர் சாலையினுடைய இரு பகுதியிலும் உள்ள கோவில் நிலங்களில் குடியிருக்கும் வாடகைதாரர்கள், அதில் குடியிருப்புகளும் இருக்கின்றது, கடைகளும் இருக்கின்றது. இவர்களுக்கு எந்த விதமான இழப்பீடு தொகைகளும் கிடைக்கவில்லை என்பதனால் அவர்கள் அறநிலையத்துறை சார்ந்த அதிகாரிகளிடம் முறையிட்டும் பலனில்லாமல் போனதால் தற்போது வழக்கு தொடுத்திருப்பதாகவும் அறிகிறோம், தங்களுக்கு இழப்பீடு வேண்டும் என்று கேட்டு. இப்போது இன்றைய சூழ்நிலையில் இதையெல்லாம் சரி செய்வதற்கு தமிழ்நாடு அரசாங்கம் முன்முயற்சிகளை எடுக்க வேண்டும் என்று எங்கள் மீஞ்சூர் அனைத்து வியாபாரிகள் சங்கத்தின் சார்பாக கோரிக்கைகளை முன்வைக்கின்றோம். மேம்பால பணிகள் துரிதப்படுத்தப்பட்டால் ஒழிய சுரங்கப்பாதை அமைப்பதற்கான வழிகள் இல்லை என்பதை ரயில்வே துறை அதிகாரிகள் சொன்னதின் அடிப்படையில் தற்போது வாகனங்கள் கேட் வழியாக சென்று கொண்டிருக்கிறது. மேம்பால பணிகள் அதை ஒட்டி நடந்து கொண்டிருக்கிறது. அதிகாரிகள், ரயில்வே துறை அதிகாரிகள் சொல்வது, கேட் இருக்கும் பகுதியில் தான் சுரங்கப்பாதை போட இருக்கின்றோம். தற்போது சுரங்கப்பாதை அமைத்து விடுவதற்கு பள்ளங்கள் தோண்டினால் வாகனங்கள் எந்த வழியாக செல்லும்? ஆகவே அது சாத்தியமில்லாதது. மேம்பால பணிகள் நிறைவு பெற்ற பிறகுதான் சுரங்கப்பாதைகள் அமைக்க இயலும் என்று திட்டவட்டமாக எங்களிடம் கூறியிருந்தார்கள். எங்களுக்கும் இதுதான் நடக்கும் என்ற ஒரு நிலை இருப்பதாக நாங்கள் அறிகிறோம். மாற்றுப்பாதைகளுக்கான சாத்தியங்கள் மிக மிக குறைவாக இருப்பதினால் மாண்புமிகு தமிழக நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்களும் கோவில் நிலங்களில் குடியிருக்கின்ற மக்களுக்கு இழப்பீடுகளை வழங்குவதற்கு மாண்புமிகு இந்து அறநிலையத்துறை, தமிழகத்தினுடைய இந்து அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களும் இந்த பகுதியில் நேரில் வந்து கள ஆய்வு செய்து மக்களுக்கு கொடுக்க வேண்டிய, வணிகர்களுக்கு கொடுக்க வேண்டிய இழப்பீடுகளை கொடுத்து மேம்பால பணிகளை துரிதப்படுத்தினால் மிக விரைவில் இந்த பணிகள் நிறைவு பெற்றால் இங்கு இருக்கின்ற பகுதி மக்களுக்கு இது மிகப்பெரிய உதவியாக இருக்கும். தற்போது கேட்டை அடைத்து விட்டால் சுமார் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் இருபுறமும் நின்று போக்குவரத்திற்கு மிகப்பெரிய இடையூறுகளை கொடுக்கின்றது. ரயில்வே துறைக்கும் இதனால் பெரும் பாதிப்புகள் உள்ளது என்பதை அவர்களும் அறிவார்கள். ஆகவே மாண்புமிகு தமிழக அமைச்சர் பெருமக்கள் தயவு செய்து இந்த பகுதிக்கு நேரில் வந்து ஆய்வு செய்து தற்போது நடைபெறுகின்ற மேம்பால பணிகளை விரைவுபடுத்த வேண்டும் என்றும், அந்த பணிகள் முடிந்த உடனேயே சுரங்கப்பாதைக்கான பணிகளையும் உடனடியாக அமைத்து தர வேண்டும் என்றும் எங்கள் மீஞ்சூர் அனைத்து வியாபாரிகள் பொதுநல சங்கத்தின் சார்பாக தாழ்மையுடனும் பணிவன்போடும் கேட்டுக்கொள்கின்றோம். மக்களுக்காக ஆட்சி செய்கின்ற ஆட்சியாளர்கள் நிச்சயமாக இதை செய்து தருவார்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த கோரிக்கையை முன்வைக்கின்றேன். தா ஷேக் அகமது, செயலாளர், மீஞ்சூர் அனைத்து வியாபாரிகள் பொதுநலச் சங்கம்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள் zero double four two seven nine three five eight zero three mobile double nine six two one nine four zero double two.